ஜி ஜின்பிங் முதுகில் குத்திய ஆதரவாளர் சீனாவின் அடுத்த அதிபர் யார்? லிஸ்டில் 2 தலைகள் என்றும் சொல்லப்படுகிறது. சீன அதிபராக ஜி ஜின்பிங் தொடர்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது அவர் பொதுவெளியில் அதிகம் வருவது இல்லை. சீனாவில் அதிபராக இருக்கும் நபர் பொதுவெளியில் தோன்றவில்லை என்றால் அதிகார மாற்றம் ஏற்படும் என்பது கடந்த கால வரலாறு. இதனால் ஜி ஜின்பிங் விரைவில் அதிபர் பதவியில் இருந்து விலக உள்ளதாக தகவல்கள் பரவி வருகின்றன. இது நடக்கும் பட்சத்தில் சீனாவின் புதிய அதிபராக யார் வருவார்கள் என்கின்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதில் ஜி ஜின்பிங் முதுகில் குத்திய ஜாங் யுக்ஸியா மற்றும் வாங் யாங் ஆகியோருடைய பெயர்கள் டாப்பில் உள்ளனர். இவர்கள் யார், இவர்களுடைய பின்னணி என்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சீனா அதிபராக மூன்றாவது முறையாக ஜி ஜின்பிங் பொறுப்பேற்று செயல்பட்டு வருகிறார். மேலும் கடந்த 2012, 18, 2023 என தொடர்ந்து சீனா அதிபராக அவர் செயல்பட்டு வருகிறார். அவரது பதவிக்காலம் 2028ஆம் ஆண்டு வரை உள்ளது. ஏனென்றால் சீனா அதிபருடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகளாகும். சீனாவில் ஒற்றை கட்சி ஆட்சி முறை உள்ளது. சீன கம்யூனிஸ்ட் கட்சி தான் பிரதானமாக உள்ளது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருப்பவரே சீனாவின் அதிபர் ஆவார். தற்பொழுது ஜி ஜின்பிங் சீனா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்புடன் அதிபராக உள்ளார். இந்த பொறுப்பில் ஒருவர் 2 முறை மட்டுமே இருக்க முடியும். ஆனால் அதிபர் பதவியை தக்க வைக்க ஜி ஜின்பிங் கட்சி விதியில் கடந்த 2018 திருத்தம் கொண்டு வந்தார். இதன் மூலம்தான் ஜி ஜின்பிங் மூன்றாவது முறையாக அதிபராகவும் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் செயல்பட்டு வருகிறார். தற்பொழுது ஜி ஜின்பிங் ஓரங்கட்டப்பட்டுள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. கடந்த மே மாதம் இறுதி முதல் 2 வாரம் வரை ஜி ஜின்பிங் திடீரென மாயமானார். சீனாவில் திடீரென்று அதிபர் மாயமானதால் விரைவில் ஆட்சி மாற்றம் நிகழும் என்பது வரலாறாக உள்ளது. கடந்த காலங்களில் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு பிறகே புதிய அதிபர்கள் தேர்வாகினர். இதே நாள் தற்பொழுது சீனாவில் ஜி ஜின்பிங் அதிபர் பதவிக்கு முடிவுரை எழுதப்படுகிறதா என்கின்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மேலும் சீனாவில் நடக்கும் செயல்கள் ஜி ஜின்பிங்கை ஓரங்கட்டும் வகையிலே உள்ளன. இதனால் விரைவில் புதிய அதிபர் தேர்வு செய்யப்படலாம் என்ற தகவல்களும் பரவி வருகின்றன. அது மட்டுமின்றி ஒருவேளை ஜி ஜின்பிங் அதிபர் பதவியில் இருந்து விலகும் பட்சத்தில் அந்த பதவிக்கு 2 பேரின் பெயர்கள் முன்னிலையிலும் உள்ளன. அதில் முதலிடத்தில் இருப்பவர்தான் மத்திய ராணுவ கமிஷன் துணைத் தலைவரான ஜெனரல் ஜாங் யுக்ஸியா. இவர் ஜி ஜின்பிங்கின் தீவிர ஆதரவாளராக இருந்தவர். மேலும் ஜி ஜின்பிங் முதன் முதலாக அதிபராக இவர் பெரும் பங்கு வகித்தார். மேலும் இதனால் தான் ஜாங் யுக்ஸியாவிற்கு முக்கிய பொறுப்பும் வழங்கினார். மேலும் ஜி ஜின்பிங் நாட்டில் இல்லாத போது ஜாங் யுக்ஸியா கட்டுப்பாட்டில் தான் சீனா செயல்படும். தற்பொழுது அவர் கட்டுப்பாட்டில் தான் சீனா இயங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் தான் தற்பொழுது ஜாங் யுக்ஸியாவிற்கு அதிபர் பதவியின் மீது ஆசை வந்துள்ளது. ஜி ஜின்பிங்கிற்கு முன்பு சீனாவினுடைய அதிபராக இருந்த ஜிண்டோவோவின் ஆதரவாளர்கள் தற்பொழுது ஜாங் யுக்ஸியாவிற்கு ஆதரவாகவும் உள்ளனர். இதனால் ஜி ஜின்பிங்கை விட ஜாங் யுக்ஸியாவின் கை ஓங்கியுள்ளது. ஏற்கனவே ஜி ஜின்பிங்கின் ஆதரவாளர்களிடம் இருந்து பல்வேறு பதவிகளும் பறிக்கப்பட்டன.
சீனா ராணுவத்தின் ராக்கெட் படை மேற்கு படை பிரிவிலும் பல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு ஜாங் யூக்சியா தான் முக்கிய காரணம். ஜி ஜின்பிங்கின் ஆதரவாளர்களுக்கு பதிலாக தனக்கு விசுவாசமாக இருப்பவரை நைசாக உள்ளே கொண்டு வந்துள்ளார் ஜாங் யூக்சியா. அவரை ஜின்பிங்கால் கூட தடுக்க முடியவில்லை. ஜாங் யூக்சியாவை அடுத்து அதிபராக கொண்டு வர முன்னாள் அதிபர் ஜின்டோவோவின் ஆதரவாளர்கள் தீவிரமாக முனைப்பு காட்டி வருகின்றனர். தற்பொழுது ஜி ஜின்பிங்கின் பதவியும் பறிக்கப்பட்டுள்ளது. அதிபர் ஜுண்டோவின் ஆதரவாளர்களுடைய ஆதரவு உள்ளதால் அதிபர் பதவியை கைப்பற்ற முயற்சிகள் ஜாங் யூக்சியா முன்னிலையிலும் உள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.